Radhe Krishna. Jai Bolo Sita Ramachandra Bhagavan ki Jai. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Jai Bolo Sita Ramachandra Bhagavan ki Jai. Jai Bolo Rashtra Guru Samartha Ramadasa Swami ki Jai. Jai Bolo Veera Dheera Sura Anjaneya Swami ki Jai. Jai Bolo Swarajya Simhasanadipati Chhatrapati Shivaji Maharaj Raje ki Jai. Jai Hind, Bharat Mata ki Jai. Jai Bolo Bhagya Nagari ki Jai. அழகான பாக்ய நகரத்தில் ஹைதராபாத்ல சமர்த்த ராமதாசருடைய வைபவம். நேற்று தான் சமர்த்த ராமதாசர் ஸ்தாபிதம் பண்ண ஆற்று மணல் கேசர் ஹனுமான தரிசனம் பண்ணோம். ரொம்ப விசேஷமான ஒருத்தர் இந்த கேசர் ஹனுமான். மகாத்மாக்களுடைய ஒரு பெரிய தர்மம் என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப ஜனங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கறது. ஏன்னா மனுஷாளுக்கு எல்லாம் கிடைச்சுட்டு இருக்கு, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன செட்பேக், சின்ன சின்ன ஒரு இழப்புகள், சின்ன சின்ன கால தாமதங்கள், சிலதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும் இல்லையா? அப்பெல்லாம் ஒரு நம்பிக்கை தளர்ந்து போயிடும். அது ஸ்வபாவம். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் அம்மா அப்பா அடிச்சிட்டோம்னா ஒரு நம்பிக்கை தளர்ந்து போகும், அப்புறம் திருப்பியும் ஃப்ரெஷ்ஷாக வரும். ஸோ இந்த நம்பிக்கை தளர்வது இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே. வாழ்க்கையில பிரச்சனையோ, நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனையோ, சரௌண்டிங்ஸ் பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. நம்முடைய நம்பிக்கை பலகீனப்படுறது. சில விஷயங்கள்ல நமக்கு நம்பிக்கை பலகீனப்படுறதே கிடையாது. உதாரணத்துக்கு எப்ப ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காத்தால சூரியன் உதிக்குமா உதிக்காதா அப்படின்றதெல்லாம் நமக்கு நம்பிக்கை குறைவெல்லாம் கிடையாது. நாளைக்கு சந்தியா காலம் வருமா வராதா, பூமி சுழலுமா சுழலாதா, காற்று வீசுமா வீசாதா, இந்த கவலைகள்லாம் நமக்கு வராது.
நிறைய கவலைகள் நமக்கு வர்றது கிடையாது. சில சந்தர்ப்பங்கள்ல இந்த நம்பிக்கை கொஞ்சம் ஆட்டம் கண்டு போகும். அந்த சமயத்துல தான் மகாத்மாக்களுடைய வார்த்தைகள், சரித்திரங்கள், அவர்களுடைய உபதேசங்கள், இல்லாட்டி அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் மற்றவர்களுக்கு சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பலம் கொடுக்கும். ஒரு விதத்தில் எப்படி சொல்லலாம், இப்போ உடம்பு எப்பயாவது பலகீனமாகிறது, டயர்டாக இருக்குன்னா டாக்டர் சொல்ல மல்டிவிட்டமின் டேப்லெட் சாப்பிடுங்க அப்படின்வா. சில விஷயங்களுக்கு விட்டமின் டி சாப்பிடுங்கன்னுவா, சில இதுக்கு விட்டமின் பி சாப்பிடுங்கன்னுவா. ஸோ அந்த ஒரு உடல்ல பலகீனம், அந்த மாதிரி மனோ பலகீனம். ஸோ அந்த பலகீனத்துக்கு விட்டமின் டேப்லெட்ஸ் மாதிரி தான் மகாத்மாக்களுடைய சரித்திரங்கள், வாழ்க்கை, வார்த்தைகள், உபதேசங்கள் எல்லாமே. ஸோ இது ஒரு பெரிய தர்மம். நமக்கு இப்போ ஒரு வருஷம் ஆயாச்சு Samartha Ramdasar சரித்திரம் கேட்டு நிறைய மாற்றங்கள் நமக்கு. எந்த விஷயத்தையும் தைரியமாக அணுகிறதுக்கோ இல்லாட்டி தைரியமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கோ நமக்கு நிறைய வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மகாத்மாக்களுடைய சரித்திரமும் ஒவ்வொரு விதமான ஒரு மனோபாவத்தை நமக்கு கொடுக்கும். இப்போ துக்காராம் சரித்திரத்தெல்லாம் கேட்கும்போது யாராவது கஷ்டமா சரி கஷ்டப்படுத்திட்டு போட்டோம் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு மனோபலம், அது ஓகே இது என்ன ஒரு விஷயம், துக்கோபா அப்படி தானே இருந்தா அப்படின்னு அப்படி அக்செப்ட் பண்ணுவோம். இப்போ Samartha Ramdasar சரித்திரம் கேட்கும்போது அது என்ன, நான் அதை எதிர்த்து மீறி ஜெயிச்சு காட்டுவேன் இப்படி ஒரு. ஏன்னா மனோபலம்ன்றது பலவிதமாக உண்டு. ஒரு வெறும் தைரியம் மட்டும் மனோபலம் இல்லை, சகிச்சு கொள்றதும் மனோபலம், அதை போராடுறதும் மனோபலம், அதை ஏற்றுக்கொள்வதும் மனோபலம், அதை மாற்ற முயற்சிப்பதும் மனோபலம், அதை ஜெயிச்சு காட்டுவதும் மனோபலம். மனோபலம்னா ஜென்ரலா அப்படி முடிவு பண்ணிடக்கூடாது. இப்போ ஒரு அடிபட்டுறது, வலிக்கிறது, எஸ் வலிக்கிறதுன்னு ஏற்றுக்கிறோம் இல்லையா, இது ஒரு மனோபலம். இப்போ பீஷ்ம பிதாமகர் அம்பு படுக்கையில படுத்துக்கிறார், அது வலி இருந்தது, சரி ஆமா எனக்கு இச்சாமிருத்தியம் வேணும் அப்படின்னு அதை ஏத்துக்கிறார் இல்லையா, அது ஒரு மனோபலம். அதே மாதிரி திரௌபதி அவ்வளோ பெரிய சபையில் அவமானம் நடக்கிறது, அப்புறம் 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம், 13 வருஷம், அதுக்கப்புறமா தான் குருஷேத்திர யுத்தம் எல்லாம். அந்த 13 வருஷம் அவள் தன்னுடைய அவமானத்தை சகிச்சுண்டு, இல்லை இந்த அவமானத்துக்கு நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு 13 வருஷம் அவள் அதை சகிச்சுக்கிறா இல்லையா, இது ஒரு விதமான மனோபலம். அந்த ஒரு சகிப்புத்தன்மை ஒரு மனோபலம். அதே திரௌபதி ஒரே ராத்திரியில அஸ்வத்தாமன் அவரோட 5 குழந்தைகள் தலையை வெட்டிடுறான். சரி அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஏத்துக்கிறது ஒரு மனோபலம். இது என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, மனோபலம் அப்படின்னா நிறைய வெரைட்டியா உண்டு. உங்களுக்கு எந்தெந்த இடத்துல மனோபலம் பலமா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சில பேர் சகிப்புத்தன்மை குறைவா இருக்கும், சில பேருக்கு வந்து போராடுற குணம் குறைவா இருக்கும், சில பேருக்கு ஏற்றுக்கொள்றது குறைவா இருக்கும்.
நிறைய உண்டு. இந்த மனோபலத்துக்கு பலவிதமான பரிமாணங்கள் இருக்க மாதிரி உங்களுடைய மனோபலம் எந்தெந்த விஷயத்துல சகிப்புத்தன்மை வேணும், எங்க சகிப்புத்தன்மை குறைவு, இதை பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல போராடலாமா வேண்டாமா டவுட்ஃபுல்லாக இருக்கும், அந்த இடத்துல போராடணும் அப்படின்ற அந்த பலம் எங்க கூட்டணும். ஸோ இப்படி நம்மளுடைய மனோபலத்தை பலவிதமாக கவனிக்கிறார்கள் மகாத்மாக்கள். சமர்த்த ராமதாசர் அப்படி ஒரு மகாத்மா. ஒரு சந்தர்ப்பத்தை சமர்த்த ராமதாசர் டாக்லியில இருக்கார். டாக்லி தான் அவர் முதல் முதல்ல ஸ்தாபிதம் பண்ண கோமய ஆஞ்சநேய சுவாமி, பசுஞ்சாணத்தினாலே உருவாக்கின ஆஞ்சநேய சுவாமி. நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு ஆஞ்சநேய சுவாமி அந்த டாக்லி கோமய ஆஞ்சநேய சுவாமி. அந்த ஆஞ்சநேய சுவாமியோட அந்த இடத்துல இருக்கார். அப்பப்ப யாத்திரை போவார். அப்ப ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு டாக்லி வரார். அப்ப அந்த டாக்லி கோமய ஆஞ்சநேய சுவாமி அந்த பக்கத்துல எல்லாம் ஒரு நதியெல்லாம் ஓடின்னு இருக்கு. இன்னைக்கு அந்த நதி வந்து இப்போ கொஞ்சம் குப்பையாயிடுது. ஆனா அந்த காலத்துல நதி இருந்தது. அந்த நதிக்கரையில நிறைய புல்வெளியெல்லாம் இருக்கும். அப்ப நிறைய பேர் இந்த மாடு மேய்க்கிறவாள்லாம் அந்த பக்கமா வந்து அந்த நதியில அழகா கிருஷ்ணன் எப்படி பிருந்தாவனத்துல யமுனையில விளையாடிட்டு இருப்பான், மாடுகள்லாம் பசும் புல்வெளியை மேய்ஞ்சின்னு இருக்கும். மந்தை வெளின்னு பேர் அதுக்கு, மெடோஸ், நல்ல அழகான புல்வெளி. அதுல ரெண்டு ஒரு யங்ஸ்டர்ஸ் சொல்ல முடியாது, ஒரு டீனேஜ் பசங்க, அதுக்கு கம்மியா இருக்கக்கூடிய பசங்க ரெண்டு பேர் மாடு மேய்ச்சுண்டு வரா. ரொம்ப நாளா அங்க வருவா, மாடு மேய்ப்பா. அப்ப அன்னைக்கு என்னமோ அவளுக்கு என்னமோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை வரும்பொழுது ஒருத்தன் சொல்றான், டே இந்த ஆஞ்சநேயர் சூப்பரா இருக்காரு, டாக்லி ஆஞ்சநேயர், அது ஸ்வர்ணத்தினால ஆன ஆஞ்சநேயர், உனக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்றான். உடனே இன்னொரு ஃப்ரெண்டு சொன்னான், டே அது கோமய ஆஞ்சநேயர்ரா, என்னடா நீ வளர்ற, அது ஸ்வர்ணம்லாம் கிடையாதுடா அப்படின்னு இவன் ஆர்கியூ பண்றான். அவன் சொல்றான், டே பார்த்தேன் எனக்கு தெரியாதாடா, தங்க மாதிரி ஜொலிக்கிறார் அந்த ஆஞ்சநேயர். இவன் சொன்னான், டே என்னடா நானும் தானே பார்த்துருக்கேன், அந்த கோமய ஆஞ்சநேயர் மேல செந்தூரம் பூசியிருக்காடா, உனக்கு எப்படிடா செந்தூரம் வந்து கோல்டு கலர்ல தெரியாது, தங்க வர்ணமா எப்படிடா தெரியும்? உடனே இவன் சொல்றான், டே போடா உனக்கு தெரிலடா, நீ என்னமோ நினைச்சுட்டு இருக்க, அது தங்கத்தினால ஆன ஆஞ்சநேயர் தான், யாரும் திருடுலாம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து கோமய ஆஞ்சநேயர் சொல்றா, உனக்கு தெரியுமா அது? இந்த திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி, எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு நான் திருவனந்தபுரம் போகிறதுக்கு முன்னாடி அவர் கண்ணங்கரேன்னு இருந்த பத்மநாபர், கண்ணகரேல்னு தான் இருப்பார் சுவாமி. அப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சுவாமி மேலே ஏதோ தொடைக்கும் பொழுது என்னமோ ஒரு போத்தி பூஜை பண்ணக்கூடியவர் பார்த்தா ஒரு இடத்துல லேசாக ஸ்வர்ணம் மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பிரச்சனைலாம் வச்சு பார்த்து ஒவ்வொன்றா தொடைக்க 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 பத்மநாபருடைய கால்கள், பத்மநாபருடைய கைகள், பத்மநாபருடைய கிரீடம் எல்லாம் மேலே ஸ்வர்ணத்தில் ஆபரணங்கள் பண்ணியிருக்காங்கன்னு அப்புறமா தான் தெரிஞ்சுது. ஸோ திருவனந்தபுரத்துக்காரன் எனக்கு இப்பயும் சொல்லுவா, முதல்லலாம் கனகரேன்னு இருப்பா, திடீர்னு பார்த்தா ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக பளபளன்னு வந்தார், ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்வர்ணமாக இருந்தார் சுவாமி அப்படின்னு சொல்லி பெருசாக ரொம்ப ஆச்சரியமாக சொல்லுவேன். கனகரேன்னு ஃபுல்லாக பார்த்த வாழ்க்கை திடீர்னு சுவாமி மேலே அங்கங்கே ஸ்வர்ணத்தினுடைய பளபளப்பெல்லாம் தெரிஞ்சவங்க. அதனால அப்புறமா தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது, இது வந்து சுவாமி ஸ்வர்ணம்னு தெரிஞ்சால் கோவிலுக்கு ஏதான பாதகம் வந்துடும் சொல்லி அந்த காலத்துல அந்த ஸ்வர்ணம் தெரியாதபடி மேலே அப்படியே கருப்பு மாதிரி மை மாதிரி பூசி வச்சிருக்கா பத்மநாபர் மேலே. அது பல பேருக்கு தெரியாது, ஒரு ஸ்டேஜில் தான் பூஜை பண்றவாளுக்கே தெரிஞ்சு. இப்போ எப்படி பத்மநாபருடைய நிலவரையில் எவ்வளோ சொத்து இருக்குன்னு இப்போ அழகா பார்த்து கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னு. அப்போ சில சந்தர்ப்பங்கள்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைச்சு வச்சிருக்கிறது ஒரு வழக்கம் உண்டு. ஸோ இந்த பையன் சொல்றான், டேய் அது ஸ்வர்ணம் தான்டா அப்படின்றான். இவன் வந்து சொல்றான் அது கோமயம் பசுஞ்சாணம் ஆஞ்சநேயர் தான். ரெண்டு பேருக்கும் ஒரு ஆர்குமெண்ட் கொஞ்சம் பெருசா, ரெண்டு பேரும் அவாவாளுடைய ஆர்குமெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா எஸ் இது கோமயம் தான், இல்லை இது ஸ்வர்ணம் தான் அப்படின்னு. அப்படி ஒரு ஸ்டேஜ் வந்துடுத்து என்ன ஆயிடுத்துன்னா ரெண்டு பேரும் பெட்டு வச்சுக்க ஆரம்பிச்சுட்டா. எவ்வளோ பெட்டரா, நான் ஸ்வர்ணம்னு சொல்றேன், கோவில போய் பார்த்துருவோம். இவன் சொல்றான், நான் சொல்றேன் அது கோமய ஆஞ்சநேயர், பார்த்துருவோம். சரி என்ன பெட்டு? அப்ப இந்த ஸ்வர்ணம்னு சொன்ன பையன் சொன்னான், யார் தோக்குறாளோ அவளுடைய மாடெல்லாம் ஜெயிச்சவாளுக்கு, ஜெயிச்சுட்டா சந்தோஷம், இவங்கிட்ட இருக்க 10 மாடு இவங்கிட்ட வந்துடும், தோத்தவனுக்கு பெரிய லாபம் நஷ்டம் எல்லாமே போயிடுமே. இது ரெண்டு பேருக்கும் ஆசை, இன்னொரு 10 மாடு எக்ஸ்ட்ரா கிடைச்சிடுமே அப்படி. அவன் எவ்வளோ மாடு மிஷின் தெரியாது, சும்மா ஒரு கணக்கு சொல்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தா சரி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கோவிலுக்கு வரா. அப்போ பெரிய செக்யூரிட்டிலாம் கிடையாது அந்த கோமையாச்சு, அவர் பாட்டுக்கு இருப்பார். இது எங்கேயோ அப்படி போய் இந்த மாடுகள்லாம் அப்படி பக்கத்தில் போய் அதை சுற்றி மாடை ஓட்டிகிட்டே போகிறான் கோவிலுக்குள்ள. கோவிலுக்குள்ள மாடுகள்லாம் ஓட்டிகிட்டு போவாள். அப்போ அந்த மாடுத்தி பக்கத்தில் போய் இந்த மாடும் போய் நின்று அது வாழை இப்படி ஆட்ட அது அந்த மாடுத்தி மேலே கொஞ்சம் அப்படி உரசி எடுத்து உரசின இடத்த பார்த்தா தங்கம் மாதிரி ஜொலிக்கிறது.
உடனே சொன்ன பையன் பார் இந்த பார் தங்கம் அப்படின்ட்டான். தோத்த பையனுக்கு துக்கம் நெஞ்சு அடக்கிறது, கோபம் ஒரு பக்கம், ஏமாந்துட்டோம் இல்லை, ஐயோ நம்மளுடைய தோத்து போயிடுது அப்படின்னு. ஓ இவன் வேற சொன்னாடா, இனி எல்லா மாடும் என்னோட ஓ மாடு கிட்ட பசங்க சாதாரணமா இவா என்னதான் பேசினாலும் வீட்டில் இருக்க பெரியவா சொல்றதுதான் நடக்கும். அதுக்குள்ள தோத்துட்டோமே இவன் அழ, ஜெயிச்சுட்டோமே அவன் இனி ஏன் ஓ மாடெல்லாம் ஏன் மாடு ஹோய் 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 நான் அது ஓட்ட. இவனுக்கு வீட்டில் போனால் அம்மா திட்டுவாளே அப்பா அடிப்பாளேன்னு பயத்தில் ஓன்னு அழுதான். அங்கே சமர்த்த ராமதாஸ் தியானம் பண்ண இடம்னு சொல்லி இன்னைக்கும் அங்கே இருக்கு, ஒரு பாதாள அறை மாதிரி. ஸோ அங்கே எங்கேயோ உட்காந்து இந்த சமர்த்த ராமதாஸ் யாரோ பையன் அழறானே என்னடா ஏதுன்னு சொல்லிட்டு உள்ளே இருந்து வெளில வந்தார். ரெண்டு பசங்க நிற்கிறா, ஒருத்தன் அழுதுன்னு இருக்கான், ஒருத்தன் சிரிச்சுன்னு இருக்கான். சமர்த்த ராமதாசர் அழகிற பையனை பார்த்து என்னடா ஆச்சு, எதுக்குடா அழற, எல்லா விஷயத்தையும் சொல்லித்துக்க. அப்போ அவங்க கேட்டா நீங்க யார்? அவளுக்கு தெரியல சமர்த்த ராமதாசர் இவர் தான் மூர்த்தியை ஸ்தாபிதம் பண்ணார். சமர்த்த ராமதாசர் சிரிச்சார். கொஞ்சம் வம்படிக்கலாம் பசங்க பார்த்துட்டு, டே அவன் சொன்னது சத்தியம்டா, சொர்ண ஆஞ்சநேயர் தான். கொஞ்சம் இந்த வம்படிக்கலாம் அடிச்சு பார்ப்பாரு. இந்த பையன் இன்னும் பெருசு பெருசா ஆகிறான். இருடா இருடா, நீ சொன்னதும் சத்தியம்டா, இது கோமய ஆஞ்சநேயர் தான். அந்த பையன் ஆரம்பிச்சுட்டான். அது எப்படி ரெண்டும் இருக்கும், ஏதானும் ஒண்ணுதானே இருக்கும்னு அவன் அழறான். உடனே அப்ப அது கோமயம் தானே, அப்ப ஏன் மாடுகள்லாம் எனக்கு தானே, பாருடாய். உடனே அந்த பையன் கேட்டான், நீங்க யார் இதெல்லாம் சொல்றதுக்குன்னா. சமர்த்த ராமதாஸ் சிரிச்சார். இந்த மூர்த்தியை வச்சவனே நான் தான்டா, எனக்கு தெரியும்டா. உடனே அவன் இன்னும் பெருசு பெருசா ஐயோ தோத்து போயிட்டேனே. அவன் சொன்னான், பாத்தியா வச்சவரே சொல்லிட்டார், இது கோமய ஆஞ்சநேயர் தான். மற்ற சிஷ்யாலாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, யாரும் ஒன்றும் சொல்ல சிரிக்கிறா. சமர்த்த ராமதாசர் சொன்னா, இந்த மூர்த்தி கோமயத்தினாலே தான் நான் தான் பண்ணேன். அப்புறம் இவனை பாத்தியா அப்படின்னு சொன்னா, சரிடா அவன் சொன்னதும் சத்தியம், இது சொர்ண ஆஞ்சநேயர். அவன் சொன்னான், அது எப்படி ஏதானும் ஒண்ணுதானே இருக்கும், அது எப்படி கோமயமும் ஆகும் சொர்ணமும் ஆகும் அப்படின்னு அவனு ஒழுங்கா சொல்லுங்க, எங்களை குழப்பாதீங்கோன்னு அழுதான். அப்போ கூட அந்த பையன் சொன்னாடா, நீ பார்த்தல சொர்ணம்னு, நான் பார்த்ததெல்லாம் விடுறா, இவர் சொன்னதுதான் சத்தியம்னு இவனுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் கிடைச்சாச்சுன்னு. அவன் சொன்னாடே பார்த்தது தாண்டா சத்தியம், இவர் ஏதோ சொல்றா அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. சமர்த்த ராமதாஸ் சொன்னார், ரெண்டு பேர் சொன்னதும் சத்தியம், கோமயத்தினால பண்ண ஆஞ்சநேயர் தான். ஆனா நம்ம சாஸ்திரப்படி பார்த்தா கந்தத்வாராம்னு சொல்லி மாட்டினுடைய பின்பக்கத்துல லக்ஷ்மி தேவி இருக்கா, அதனால இந்த கோமயமும் ஸ்வயம் லக்ஷ்மி ஸ்வரூபம் தான். லக்ஷ்மி வந்து எல்லா செல்வத்துக்கும் அவள் தான் அதிபதி அப்படின்னு, அதனால இது ஸ்வர்ணம்னா பசங்க சொன்ன அது எப்படி எல்லாம். ராமதாச சொன்னார், இந்த பசுஞ்சாணம் எல்லாம் நாம வயல்வெளிகள்லாம் உரமா போடுறோம், அந்த கவுடங்கள்லாம் உரமா போடுவோம். அதனால நல்ல தானியங்கள்லாம் ஜோரா விளையும். ஏன்னா பசுஞ்சாணத்துக்கு அவ்வளவு பலம் உண்டு. அந்த காலத்துல நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இப்பயும் கிராமங்கள்ல பண்ணுவாளா இருக்கும். நான்லாம் சின்ன வயசுல எங்க வீட்டுல நான் பார்த்துருக்கேன், இந்த முருங்கை மரத்தோட கிளைய வெட்டி நடுவோம். நட்டுட்டு அதோட நுனி, அதோட அந்த வெட்டி இந்த மேல கம்பு தானது, அது மேல பசுஞ்சாணிய வைப்பா. அதே மாதிரி ரோஜா செடியில வைப்பா. ஏன்னா அது ஈரம் இருக்கும், அந்த ஈரத்துல அது முளைச்சு வரும். நான்லாம் தொட்டுலாம் வைக்க மாட்டேன், அதெல்லாம் வளர்ந்துச்சு ஓடிடும் அந்த காலத்துல. இப்ப மேபி இருக்கலாம், தெரியாது, ட்ரை பண்ணி பார்க்கல. அதான் வீட்டில் இருக்க பெரியவா இல்லாட்டி பெரியவா தான் முக்காசி, நாங்களாம் ஆ அப்படின்னு ஓடிடுவோம். ஆனால் என்ன பண்ணுவோம், அதே இந்த பால் ரோட்ல விளையாடும் போது சாணியில போய் பால் விழுந்துடும். அப்போ போய் எடுத்து அலம்புறதெல்லாம் பண்ணுவோம். அது அப்பெல்லாம் ஒத்துக்கும், பால் வேணும் அதுக்கே இடது கையில எடுத்து அதெல்லாம் பண்ணுவோம். ஆனால் இது தொட்டில் வைக்க மாட்டோம். ஆனால் இந்த பசுஞ்சாணி வச்ச உடனே 2-3 நாள் நான் பார்த்துருக்கேன், அதை காய காய மேலே பசுஞ்சாணி வச்சுட்டே இருப்பாங்க. செடி துளுக்கிற வரைக்கும் அந்த பசுஞ்சாணி தான் இருக்கு, ஒரு பெரிய ஒரு உரம் மாதிரி போல இருக்கு. ஸோ இந்த பசுஞ்சாணிக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. இன்னைக்கு ஆர்கானிக் ஃபார்ம்லலாம் பெரிய உரம் அப்படின்னு பார்த்தா இந்த மாட்டு சாணம் தான் உரமா போடுவார். அதனால சமர்த்தராமர் சொன்னார், இதை உரமா போடுறோம், அது நிறைய தானியங்கள் கிடைக்கிறது, நம்ம சாப்பிட்றதுலேருந்து சக்கலமும் தானியங்கள் எல்லாம் கிடைக்கிறது. அதனால தானியங்கள் தான் நாம உயிர் வாழறதுக்காக, நாம உயிரோடு இருக்கிறதுனால தான் ஸ்வர்ணம் அவசியம். தானியங்களை கொண்டு தான் சுவாமிக்கு நிவேதனம் பண்றோம் அப்படின்னு சொல்லி, அதனால அவ்வளவு வசதி, அவ்வளவு காஸ்ட்லி பசுஞ்சாணம். பசங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க, இப்ப சொல்லுவோம் இது என்ன கோமயமா ஸ்வர்ணமா, குழப்பாதீங்க அப்படின்னு சொல்லி. சமர்த்த ராமதாசர் ரெண்டு பேர் தலையிலும் கை வச்சு, நீ சொன்னதும் சத்தியம், நீ சொன்னதும் சத்தியம். அப்ப ரெண்டு பேருக்கு அப்பா அப்பா எங்க மாடு எங்களுக்கு தானே, ரெண்டு பேரும் ஜெயிச்சால் ரெண்டு பேருக்கும் மாடு, ரெண்டு பேரும் தோத்தால் ரெண்டு பேருக்கும் அவ மாடு தான், ஈக்குவல் ஆயிடுது, நியூட்ரல் ஆயிடுதுன்னு பசங்களுக்கு ஒரே சந்தோஷம். ரெண்டு பேரும் சமர்த்த ராமதாச நமஸ்காரம் பண்ணார்கள். சமர்த்த ராமதாச அவ ரெண்டு பேருக்கும் பிரசாதம் கொடுத்தார். ஸ்ரீராம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிட்டார். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமன் ஜபிங்கோ, அவங்க கூட பகவான் இருக்கா, கண்ணன் கூட மாடுகள்லாம் மேய்ச்சிருக்கான்னு சொல்லி அவளுக்கு அந்த மாடு விஷயம். அப்புறம் அவளை எக்ஸசைஸ் உடனே கரெக்டாக அவளை எக்ஸசைஸ் பண்ணுவோம், ஆஞ்சநேயர் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும், உங்களுக்காக தான் சுவாமி இங்கே ஆவிர்பவிச்சிருக்கார், உங்களுக்கு ஏற்கனவே மாட்டுச்சாணம் எல்லாம் தெரியும் அப்படின்லாம் சொல்லி அவளுக்கு அப்படியே கன்வின்சிங், அவளை கரெக்டாக அந்த கைடு பண்ணிட்டார். எங்கேயோ பெட்டில் ஆரம்பிச்ச அவளுடைய விஷயம் சமர்த்த ராமதாசருடைய ஆசீர்வாதத்துல கொண்டு வந்து முடிஞ்சது. மகாத்மாக்களுடைய அழகான மனசும் ஜோரான ஒரு சாமர்த்தியமும் அதை சொல்றதுக்காக இந்த விஷயங்களை சொல்றது வழக்கம். அது என்ன சந்தோஷம்னா, ஹைதராபாத் பாக்ய நகர் கரெக்டாக லக்ஷ்மி கடாட்சம். இந்த இன்னைக்கு வந்து கோமயம் லக்ஷ்மி இந்த விஷயத்தை ஹைதராபாத்ல சொல்ற பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேன். எஸ், பாக்கியம் தான். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. जय भोलो सीता रामचंद्र भगवान की जय। जय बोलो राष्ट्रगुरु Samartha Ramdas Swami की जय। जय बोलो स्वराज्य सिंहासनाधिपति छत्रपति शिवाजी महाराज राजे की जय। जय हिंद, भारत माता की जय। जय भोलो केसर हनुमान की जय। जय भोलो टाकली हनुमान की जय। जय बोलो भाग्य नगरी की जय। राधे कृष्णा।